கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் 2 நாளாகமம் 7ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது ஒரு தேசத்துக்கு சேமம், ஸோ வீட்டுக்கு சேமமாக இருக்கட்டு, எல்லாத்துக்குமே நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் ஆண்டவர் நோக்கி பார்க்கும்போது அந்த சேமம் ஒரு உலக ரீதியான ஆசீர்வாதம் எப்படி வருது அப்படின்னா, முதல்ல அவங்க என் நாமம் தரிக்கப்பட்டிருக்கணும். இப்போ நம்ம கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க. தங்களை தாழ்த்தணும், ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி கர்த்தரை நோக்கி பார்க்கணும். தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், நம்ம இதுதான் முக்கியமான விஷயம். நம்ம எல்லாம் தேடுவோம், ஆனால் சில பொல்லாத வழிகளை நம்ம கூட வச்சிருப்போம். ஏதாவது ஒரு பாவங்கள் நம்ம வச்சிருப்போம். தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணும், அதை விட்டுட்டு திரும்பினால் அப்பொழுது முதல்ல கர்த்தர் என்ன பண்றாருன்னா பாவத்தை மன்னிக்கிறார் முதல்ல. அப்பொழுது உடனே அவர் கர்த்தர் எந்த காரியம் செய்யலை. அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசம் சேர்ந்து கொடுப்பேன். அவர் பாவத்தை மன்னிக்கும் போது தான் சேர்ந்து கொடுக்கிறார். ஸோ அந்த பாவம் தான் தடையா இருக்குது. நம்ம ஆசீர்வாதம்னா இந்த பொருளாதார ஆசீர்வாதம் மட்டும் கிடையாது. கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது எல்லாமே ஒரு ஆசீர்வாதம் தான். வாழ்க்கை ஒரு சமாதானம், எல்லாத்துலேயுமே ஒரு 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 காட்ஸ் பிளெஸிங் வந்து நம்ம பொருளாதாரத்தை மட்டுமே பார்க்கக்கூடாது. அது எல்லா பொருளாதாரமும் அதில் ஒரு ஆசீர்வாதம் தான். ஆரோக்கியம், சமாதானம் எல்லாமே ஒரு ஆசீர்வாதம் தான். அந்த ஒரு தேவ ஆசீர்வாதம் வரும்போது வர்றதுக்கு முதல்ல பாவங்கள் மன்னிக்கப்படணும். நம்ம தாழ் ஜெபம் பண்ணோம், அறிக்கையிடும், பொல்லாத வழி விடும்போது அவர் கர்த்தர் பாவத்தை மன்னிக்கிறார். அடுத்தது நம்மளை ஆசீர்வதிக்கிறார், சேமத்தை கொடுக்கிறார். ஸோ இந்த வேளையிலையும் நம்மளும் நம்ம தாழ்த்தி நம் தேவனை தேடுவோம், எல்லா பொல்லாத வழிகளை விடுவோம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில பாவங்கள் மன்னிக்கப்படும். ஒரு தேவன் விஷயம் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். ஒரு உலக ரீதியான எல்லா என்னென்ன தேவைகள் உங்களுக்கு தேவைன்னு கர்த்தர் நினைச்சிருக்காரோ எல்லா தேவையும் சந்திப்பார். பூமியில ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வீங்க நீங்க. அன்னைக்கு பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தி உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு நம்ம தேவ அர்ப்பணிப்போம், தேவ சமூகத்தை அர்ப்பணிப்போம். அதுக்கு தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.